சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அப்பத்தாவோட ஆயாவோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள்.
மஞ்சள் முகத்தழகு மத்திய இடுப்பழகு மங்களம் தருவது வந்தோ.
வேண்டியதை நினச்சி பாருங்கள். அப்பத்தா மாதிரியே நீங்களும், ஆயா மாதிரியே நீங்களும், ஆச்சி மாதிரியே நீங்களும் நல்ல திருப்தியான வாழ்க்கை அமையும்.
வாணித்தமிழ் போற்றி முத்தமிழாக்கமே மதுரை மலகாரமே.
இப்போ நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் காரைக்குடியிலேருந்து நம்ம சென்னை அண்ணா ஏர்போர்ட்டு வந்து, ஓகேவா, அங்கேருந்து லண்டனில் ஹீத்ரோ ஏர்போர்ட், ஹீத்ரோ ஏர்போர்ட்லேருந்து அப்புறம் என்ன பிரிட்டிஷ் ஏர்வேஸில் நம்ம வந்து இங்கே நியூயார்க் சிட்டி வந்திருக்கோம்.
அஞ்சனென பெற்றவே அன்பு அழகனே அகிலம் நீ நடத்த வந்தோ. அழகான காவியும் ஆயிரம் குண்டலம் பொருள் முப்பது பஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தந்திடும் தங்க வளையல் தங்கமென நெஞ்சினில் கொஞ்சிடும்
ஓகேவா? இது வந்து John Kennedy airport, Anna airport, Heathrow airport, London. இந்தியாவில் வந்து ஓகே எல்லாம் வந்துட்ருக்கோம்.
பெரும் பொன்னகை.
வேண்டியது நடக்கும். ஓகேவா?
அஞ்சனென பெற்றவை அன்பிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெருமே.
Very nice.
குறையாத வாழ்வினை நிறைவாக தந்திடும் கொப்புடை அம்மையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மீன் கொடி பறக்கவே மேதினி சிறக்கவே மிளிர்கின்ற மாமதுரையே. மேக நிற சொக்கர் மீனாட்சி கல்யாணமே மேன்மையாய் நடக்குதங்கே. தேன் சொட்டும் சித்திரையில் திருவிழா நடக்குதே திக்கெட்டும் மக்கள் வெள்ளம். திவிட்டாத மொழி பேசும் சிங்கார கிளியோடு சிரிக்கின்ற தாயின் உள்ளம். வான்முட்டும் கோபுரம் வழிந்தோடும் வைகையும் வையத்தை வாழ வைக்கும். வாழ்ந்திடும் தமிழ்ச்சங்கம் வள்ளுவன் குரலோடு வாழ்வினை உயர வைக்கும். கோனாட்சி செய்கின்ற மீனாட்சி பவனி வர கொஞ்சு தமிழ் தங்கரதமே. கோடி பேர் நெற்றியில் குங்குமம் ஆகியருள் கோதை மீனாட்சியுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். முத்துமணி மண்டபம் ரத்ன சிம்மாசனம் முழங்கிடும் மணி ஓசையே. முப்பெரும் சக்தியாம் திரிசூலம் ஏந்திடும் முத்து நகை பெற்ற தாயே. 10 விரல் சூட்டியே பவளமணி மோதிரம் பாடகர் கண்டை கொலுசும். பச்சையுடன் நீலமும் புஷ்பராகத்திலும் பதித்திட்ட தாழியழகும். முத்து மூக்குத்தியும் முழு வைர கம்மலும் முத்தார ஒட்டியானம் முத்துமணி மாலையுடன்.